ஹாய்ங்க, காணும் Pongal கறி நாள் எப்படி போச்சுன்னு பார்க்கலாங்களா? சனிக்கிழமை நாங்கள் கறி சமைக்க மாட்டோம், சாப்பிட மாட்டோம். ஆனாலும் இந்த டைம் கரெக்டாக கறி நாள் சனிக்கிழமை வந்ததுனால அம்மா நாங்களாம் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு கறி காலையிலே எடுத்துகிட்டு வந்து சமைச்சாச்சு. சாப்பிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். போகிற வழியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடெலாம் ஜல்லி மலை விட்டுட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த ரைட் சைடில் ஒரு கோவில் தெரியுதுல, அந்த என்ன கோவில்னு உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்கே போகிறோம்? நம்ம மாமியார் வீட்டுக்கு தான். அங்கே வந்துட்டு வயலில் கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருந்தது. ஜேசிபி வந்திருந்தது. கொஞ்சம் பைப் லைன்லாம் போடலாம், சொட்டு நீர் போடுறதுக்கு பைப் லைன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜேசிபி வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தது. சரி நம்மளும் போய் பார்க்கணும் இல்லைங்களா, அதனால் நாங்களும் கிளம்பி வந்துட்டோங்க. அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தோம். ஈவினிங்காக ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் அப்படியே கோழிக்கெலாம் வந்துட்டு கொஞ்சம் இலை போட்டுட்டு அப்புறம் பருத்தி வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் போட்டி போட்டுட்டு நாங்கள் ஃபஸ்ட் எடுக்கிறோங்களா நீங்கள் ஃபஸ்ட் எடுக்கிறீங்களான்னு பார்க்கலான்ட்டு போட்டி போட்டுட்டு எடுத்துகிட்டு இருந்தோங்க. அந்த டே அப்படி போயிடுச்சு. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வந்துட்டு அமாவாசைனால கறி வந்து எதுவும் செய்யலை. அதனால் காளான் பிரியாணி மட்டும் போட்டு சாப்பிட்டு பயங்கர குளிருங்க. ஆட்டுக்குட்டிலாம் பாருங்களேன் எப்படி வெயில் காய்ச்சிட்டு இருக்குன்னு, அவ்வளோ குளிருங்க. அப்புறம் டே ஃபுல்லாக கொஞ்சம் பருத்தி எடுத்தோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்லாம் செஞ்சுட்டு பேக்கிங்லாம் முடிச்சுட்டு கிளம்பி ஈவினிங்காக வீட்டுக்கு வந்துட்டோங்க. என்னென்ன எடுத்துகிட்டு வந்தேன் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள்.